ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருகின்றார் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் தியானிக்க உங்களுக்கான வசனம் அதிகாரம் இறைவசனம் பதினொன்று சகோதர சகோதரிகளே இறுதியாக நான் உங்களுக்கு சொல்வது மகிழ்ச்சியாக இருங்கள் உங்கள் நடத்தையை சீர்படுத்துங்கள் என் அறிவுரைக்கு செவி சாயுங்கள் மன ஒற்றுமை கொண்டிருங்கள் அமைதியுடன் வாழுங்கள் அப்போது அன்பும் அமைதியும் அளிக்கும் கடவுள் உங்களோடு இருப்பார் ஜபம் இனிய நீரே எங்கள் நம்பிக்கை எங்கள் அரண் நீர் எங்களிடம் விரும்புவது எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்க இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் அப்பா எங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்க்க எங்களிடம் உள்ள தீய குணங்களை விட்டுவிட எங்களுக்கு அருள் தந்து என்றும் மன அமைதியுடன் வாழ எங்களுக்கு வழிகாட்டும் ஆமீன்